வாழ்க வளமுடன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நம்ம ஆல்ரெடி போன வீடியோ போட்டிருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு பகுதியில் ஃபைவ் மார்க்ஸ் எப்படி வந்து எல்லா மாணவர்களும், குறிப்பாக வந்து கற்பித்தல் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் எப்படி வந்து அவங்க எழுதணும், அவங்களாலையும் ஐந்து மதிப்பெண் வினாக்களை பதிலளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சாறு கேள்விக்கிட்ட பார்த்தோம் வரலாறு பகுதியில். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா புவியியல் பகுதியில் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல் பகுதியில் மூணு பாடங்கள், இந்த மூணு பாடங்களில் எந்த எந்த ஐந்து மதிப்பெண் வினாக்களை படிக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபைவ் மார்க் இருக்குது. வெரி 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 இம்பார்ட்டன்ட். என்ன, இமயமலையின் உட்பிரிவுகளையும் முக்கியத்துவத்தையும் விவரி, கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து அந்த ஆறுகளை பற்றி ஆறுகளை பற்றி ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, அந்த கேள்வி அதை அனைத்து மாணவர்களும் படிக்கணும். தீபகற்ப ஆறுகளை பற்றி விவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா கங்கை சமவெளி குறித்து விரிவாக எழுதுக. இந்த மூணு கேள்வியை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உறுதியாக ஒரு ஃபைவ் மார்க் உறுதி, அது மட்டும் சொல்லலாம். அப்போது எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இரண்டாவது பாடத்தில் அடுத்து எத்தனை ஃபைவ் மார்க் இருக்குது அப்படின்னா அதுலேயும் முக்கியமான ஃபைவ் மார்க்ஸ் இருக்குது. என்னென்ன ஃபைவ் மார்க்ஸ் அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று குறித்து விவரி, அந்த ஒரு கேள்வி குறித்து எழுதுக ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய காடுகள் பற்றி விவரி. ரெண்டே ரெண்டு கேள்வி தான் இருக்குது. ரெண்டாவது பாடத்தில் ரெண்டே ரெண்டு கேள்வி. முதல் பாடத்தில் புவியியல் பகுதியில் மூணு கேள்வி இருக்குது. ரெண்டாவது பாடத்தில் ரெண்டு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டு கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? அடுத்து மூன்றாவது பாடத்தில் அப்படிங்கும்போது ஃபைவ் மார்க் எது அப்படின்னா வேளாண்மை பாடம், இந்திய வேளாண்மை. அதில் ஃபைவ் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மண் வகைகள் ஏதேனும் ஐந்தினை விளக்கமாக எழுதுக. எட்டு மண் வகைகள் இருக்குது, அதில் ஐந்தை டீட்டெயிலாக எழுதணும். அதனுடைய பண்புகள், அதில் என்ன வ வளரும், அது எந்த அந்த மண் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நீங்கள் எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேள்வியாக பல்நோக்கு திட்டம் என்றால் என்ன, ஏதேனும் இரண்டு பல்நோக்கு திட்டங்களை விளக்கி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்கே வந்து பக்ரானங்கல் திட்டமும் ஹிராகுட் திட்டமும் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமான கேள்வி இந்த கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா தீவிர வேளாண்மை, கலப்பு வேளாண்மை அதனுடைய பண்புகளை வெளிக்கொணர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீவிர வேளாண்மைனா என்ன, கலப்பு வேணும் வேளாண்மை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றும் பார்ப்போம். லாஸ்ட் நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா நெல் மற்றும் கோதுமை பயிரிடுவதற்கு ஏற்ற புவியியல் சூழல்கள் பற்றி விவரி. இதாங்க இந்த பாடத்தில், அதாவது இந்திய வேளாண்மை பாடத்தில் நாலு ஃபைவ் மார்க் இருக்குது. அப்போ மூணு முதல் பாடத்தில், அடுத்து ரெண்டாவது பாடத்தில் ரெண்டு அஞ்சு, இந்த பாடத்தில் ஒரு நாலு, மொத்தம் ஒன்பது ஃபைவ் மார்க் கேள்வி இருக்குது. இந்த ஒன்பது ஃபைவ் மார்க் கேள்வியும் எப்படி நம்ம ஷார்ட்டாக படிக்கலாம், அதை தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்த மாணவர்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படிக்கட்டும். இப்போ நம்ம எப்படி வந்து சார் நான் ஃபைவ் மார்க் எழுதணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு எப்படி படிக்கணும்னு தெரியல, பெருசாக இருக்குது, எப்படி அதை ஷார்ட் பண்ணி கொடுங்க, ஒரு ரெண்டு மூணு மார்க் வாங்குற மாதிரி, நாலு மார்க் வாங்குற மாதிரி என்னை படிக்க வைங்க அப்படின்னு நிறைய மாணவர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் வரலாறு பகுதிக்கு போட்டிருந்தேன். இப்போ புவியியல் பகுதிக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தென்மேற்கு சாரி இமயமலையின் உட்பிரிவுகள், அதன் முக்கியத்துவம். இந்த கேள்வி வந்து எல்லா மாணவரும் படிக்கலாம். சிம்பிளாக நான் சொல்கிறேனே, இமயமலையின் உட்பிரிவுகள் ஹெட்டிங் போட போகிறீங்க. மூணு உட்பிரிவாக இருக்குது. என்னென்னது? ஃபஸ்ட் ஒன் டிரான்ஸ் இமயமலைகள். எழுதும் போதே சொல்லணும், இமயமலையின் உட்பிரிவுகள் ஹெட்டிங். இமயமலையின் உட்பிரிவுகளை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவை ஆவணன்னு சொல்லி கீழே கீழே எழுதுங்க. ஃபஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலைகள், அடுத்து வெறும் இமயமலைகள், அடுத்து கிழக்கு இமயமலைகள். இந்த கிழக்கு இமயமலைகளுக்கு இன்னொரு பேர் பூர்வாஞ்சல் குன்றுகள், பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ இது எழுதினாலே ரெண்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ எழுதுறதுக்கு என்ன? அப்போது இந்த டிரான்ஸ் இமயமலை அப்படின்னா என்ன அப்படின்னா, இது இமயமலை, இந்த இமயமலைகள் வடக்கே ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமி அங்கே தான் இருக்குது. எது? இந்த டிரான்ஸ் இமயமலை. இதில் உள்ள அந்த மலைத்தொடர்கள் என்ன அப்படின்னா ஜாஸ்கர், லடாக் அண்டு காரகோரம் மலைத்தொடர். அவ்வளோதான், சிம்பிளாக எழுதலாம். அதாவது டிரான்ஸ் இமயமலை ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் இருக்குது, அந்த பகுதியில் இருக்குது. இதில் காணப்படக்கூடிய அந்த மலைத்தொடர்கள் அப்படிங்கும்போது ஜாஸ்கர், லடாக் மற்றும் முக்கிய தொடரான காரகோரம். சரிங்களா? அடுத்து இமயமலைகள் சொன்னோமா, அந்த ஹெட்டிங். இந்த இமயமலைகள் அப்படிங்கிறது ஒரு இளம் மடிப்பு மலை, அது எழுதுனா கூட போதும். இமயமலைகள் அப்படிங்கிறது இளம் மடிப்பு மலை, ரெண்டாவது டாபிக். மூணாவது ஒரு டாபிக் சொன்னால பூர்வாஞ்சல் குன்றுகள். இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் எங்கே இருக்குது அப்படின்னா வட கிழக்கு மாநிலங்களில் பரவி இருக்கு. வட கிழக்கு மாநிலங்கள் தான் இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள் பரவி இருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் மியான்மர் மற்றும் இந்திய எல்லைகளுக்கிடையே இது காணப்படுகிறது. எது? இந்த பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இமயமலையினுடைய உட்பிரிவுகளை மட்டும் சொல்லியிருக்கோம். டீட்டெயிலாக எழுதுறவங்களுக்கு, ஷார்ட்டாக எழுதுறவங்க இந்த மூணு ஹெட்டிங்கை மட்டும் எழுதிட்டு அடுத்து டேரெக்டாக நீங்கள் முக்கியத்துவம் போயிடலாம்.
அப்போ இமயமலை முக்கியத்துவம் என்ன? இது மெயினாக பருவக்காற்றை தடுத்து, தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழையை கொடுக்குது. ஃபஸ்ட்டு கனமழையை கொடுக்குது வட இந்தியாவுக்கு, முதல் பாயிண்ட். அடுத்து சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. அடுத்து புனித தலங்கள், இந்த அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத், வைஷ்ணவி கோவில்கள் இதெல்லாம் அங்கே காணப்படுது, இருக்குது. சரிங்களா? புனித தலங்களாக. அடுத்து பல்லுயிர் மண்டலத்திற்கு பெயர் பெற்றது, பல உயிர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது வற்றாத நதிகள், அதாவது வற்றாத ஆறுகளினுடைய பிறப்பிடமாக இருக்குது. சரிங்களா? இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாக இருக்குது. நான் ஒரு அஞ்சாறு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நாலு பாயிண்டாக எழுதுங்க. வற்றாத நதிகள் பிறப்பிடமாக இருக்குது, சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. அதே மாதிரி புனித தலங்கள் அதிகம் காணப்படுகிறது. அடுத்து பல்லுயிர் தொகுதி மண்டலமாக விளங்குகிறது. இதை எழுதினா கூட போதும். இதை முக்கியத்துவம். அப்போ உட்பிரிவுகள் மூணு, முக்கியத்துவத்தில் ஒரு நாலு பாயிண்ட். இப்படி எழுதினாலே உங்களுக்கு நாலு மதிப்பெண்கள் உறுதியாக கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த கேள்வி, நல்லா படிங்க. சரிங்களா? அடுத்து தென்னிந்தியாவில் பாயும் அந்த தீபகற்ப ஆறுகள் சொன்னோன்னா, தீபகற்ப ஆறுகளை தென்னிந்தியாவில் பாயக்கூடிய தீப தென்னிந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகள் பேர் தான் தீபகற்ப ஆறுகள் சொல்கிறாங்க. இந்த தீபகற்ப ஆறுகளை ரெண்டு வகைகளாக பிரிக்கலாம் சிம்பிளாக. என்னது? ஒன்று கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். என்னென்னது? காவிரி, கிருஷ்ணா, கோதாவரி, மகாநதி. இது கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். அடுத்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படின்னா நர்மதை, தபதி. ஸோ சிம்பிளாக நீங்கள் இதை மட்டும் எழுதினா கூட போதும், உங்களுக்கு மூணு மதிப்பெண்கள் கிடைச்சிடும். தீபகற்ப ஆறுகள் வந்து தென்னிந்தியாவில் பாயும் ஆறுகள் தீபகற்ப ஆறுகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அவை பாயும் திசையின் அடிப்படையில் ரெண்டு வகைகளாக பிரிக்கலாம். மே கிழக்கு நோக்கி பாயுமார்கள், மேற்கு நோக்கி பாயுமார்கள். கிழக்கு நோக்கி பாயுமார்களில் ஒரு நாலு, காவிரி, கிருஷ்ணா, கோதாவரி, மகாநதி. அதே மாதிரி மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நர்மதை, தபதி. ரொம்ப சிம்பிளாக எழுதலாம். இது போக நல்லா படிக்கிற பிள்ளைங்க அந்த ஆறு எந்த இதுலேருந்து எது முடிய வருது, எவ்வளோ கிலோமீட்டர் பரவுது, அதனால் எந்த மாநிலங்கள் பயனடையுது, எங்கே போய் கலக்குது அப்படிங்கிறத எழுதிட்டா ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அப்போ மூணுலேருந்து நாலு மதிப்பெண்கள் உறுதியாக வாங்கலாம். ஸோ சிம்பிளாக படிச்சுக்கலாம். அடுத்து கங்கை ஆற்று வடிநிலம் குறித்து விரிவாக எழுதுக. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. சிம்பிளாக படிக்கலாம். கங்கை ஆற்றின் வடிநிலம் குறித்து எழுதுக. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு வடிகால் அமைப்பு கங்கை வடிகால் அமைப்பு. கங்கை ஆறு இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து இது வந்து இந்த கங்கை சமவெளியில் மக்கள் அடர்த்தி அதிகம். குறிப்பாக சமவெளினாலே மக்கள் அங்கே அதிகமாக இருப்பாங்க. அதனால் கங்கை சமவெளியில் மக்கள் அடர்த்தி அதிகம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆற்றினுடைய நீளம், கங்கை ஆற்றின் நீளம் எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சினா கூட மறந்துடும். Twenty five twenty five K M kilometre ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து இது எங்கே உருவாகுது அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி மாவட்டத்தில் கங்கோத்ரி என்று சொல்லக்கூடிய பனியாற்றிலிருந்து இது உருவாகுது அப்படி சொல்கிறாங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உத்தரகண்ட் மாநிலத்தில் உருவாகுது அப்படி கூட போட்டால் கூட போதுமானது தான். சரிங்களா? அடுத்து இது வங்கதேசத்தில் இந்த கங்கை ஆறை எப்படி அழைக்காங்க அப்படின்னா பத்மா அப்படிங்கிற பெயரில் அழைக்கிறாங்க. வங்காள தேசத்தில் பத்மா என்ற பெயரில் அழைக்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த கங்கை ஆறு, பிரம்மபுத்திரா ஆறு, இந்த ரெண்டு ஆறுகளும் சேர்ந்து மிகப்பெரிய டெல்டாவை, உலகிலேயே மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்கி வங்காள விரிகுடாவில் போய் கலக்குது. ரொம்ப சிம்பிளான கேள்வி. இந்த கேள்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. சரிங்களா மாணவர்களை? இந்த பகுதியில் நம்ம முதல் பாடத்தில் முதல் மூணு ஃபைவ் மார்க்கை டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஏன்னா டைமிங்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, பத்து நிமிஷம் கிட்ட வரப்போகுது. அதனால் நிறைய மாணவர்கள் பார்க்க மாட்டேங்காங்க. படிப்புனாலே எந்த மாணவனுக்கு பிடிக்குது? விளையாட்டு பிடிக்கும், டிவி பார்க்க பிடிக்கும், கிரிக்கெட் பார்க்க பிடிக்கும், பொழுதுபோக்காக செல்லில் கேம் விளாடுவோம். ஆனால் படிப்பு விஷயம் அப்படின்னா பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஆனால் அது படித்தா தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இது நிறைய மாணவர்களுக்கு தெரியதில்லை. ஸோ நம்ம அடுத்த பதிவில் இன்னும் இரண்டு பாடங்களுக்கு நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு மட்டும் ஆரம்பிக்க போது நல்ல மாணவர்கள் படிங்க, தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுங்கள். நன்றி.